அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பதினாறாம் நாள். நாச்சியார் திருமொழியில் இரண்டாம் திருமொழியிலிருந்து நாம் பாசுரங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே இரண்டாம் திருமொழியில் இன்று மூன்றாம் பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். குண்டு நீர் உறை அப்படின்னு ஆரம்பிக்கிற மூன்றாவது பாசுரம் இரண்டாம் திருமொழியிலிருந்து பார்க்க இருக்கிறோம். முதல்ல பாடலை பார்த்துட்டு அப்புறம் விளக்கத்தை பார்க்கலாம்.
குண்டு நீருரை கோளரி மத யானை கோள் விடுத்தாயுன்னை கண்டு மால் உருவோங்களை கடை கண்களால் இட்டு வாதியேல் வண்டல் நுண்மணல் தெள்ளியாம் வளை கைகளால் சிரமப்பட்டோம் தென்திரை கடல் பள்ளியாயங்கள் சீற்றில் வந்து சீதையலே.
மறுபடியும் நாச்சியார் திருமொழியில் இரண்டாம் திருமொழியில் மூன்றாம் பாசுரம் குண்டு நீர் உறை என்று ஆரம்பிக்கக்கூடிய மூன்றாம் பாசுரத்தின் பாடலை பார்த்துட்டு அப்புறம் நம்ம விளக்கத்தை பார்க்கலாம்.
குண்டு நீருரை கோளரி மத யானை கோள் விடுத்தாய் உன்னை கண்டு மால் உருவோங்களை கடை கண்களால் இட்டு வாதியேல் வண்டல் நுண்மணல் தெள்ளியாம் வளை கைகளால் சிரமப்பட்டோம் தென்திரை கடல் பள்ளியாயங்கள் சேற்றில் வந்து சீதையலே.
இப்பொழுது இந்த மூன்றாம் பாசுரத்தோடைய விளக்கத்தை நம்ம பார்க்க போறோம். கண்ணனது கோபத்தை தணிக்கும் விதமாக அவனது பெருமைகளை பேசி சாந்தப்படுத்தும் முயற்சியில் உள்ள கோதை மேலும் கண்ணனை பார்த்து இந்த இதுல என்ன சொல்றாங்க, முதல் வரி பார்த்தோம்னா குண்டு நீர் உறை அப்படிங்கிறாங்க. அதாவது மிகுந்த ஆழத்தை உடைய கடலை கடல் உறைந்திருப்பவனும் அப்படின்னு அர்த்தம். கோளரி என்றால் மிடுக்கான நரசிம்ம அவதாரத்தை குறிக்கிறது. சிறுவனான போதிலும் பிரகலாதனின் தூய பக்திக்கு செவிசாய்த்து சிறிதும் தாமதிக்காமல் நரசிம்ம அவதாரம் எடுத்தாயல்லவா என வியக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அடுத்து என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியார் மத யானை கோள் விடுத்தாய் அப்படிங்கிறாங்க. இது மத யானை கோள் விடுத்தாய்ங்கிறது எதை குறிக்கிறதுனா கஜேந்திர யானையின் மோட்ச வரலாறை குறிக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முன்பு ஒரு காலத்துல அரசன் இந்திரத்யும்னன் அப்படிங்கிற அரசன், அவன் ஒரு பாண்டிய நாட்டு மன்னன், மிகச்சிறந்த விஷ்ணு பக்தன். விஷ்ணுவின் பூஜையில் இருந்த சமயம் அவனை காண துர்வாச முனிவர் அங்க வரார். ஆழ்ந்த பூஜையில இருந்ததுனால முனிவரின் வருகையை அந்த அரசன் உணரவில்லை. கர்வத்தினால் தன்னை அலட்சியம் செய்ததாக எண்ணி முனிவர் மதம் கொண்ட யானையாக மாற கடவுவது என சபிக்கிறார் அந்த அரசனை. பின் நிலை உணர்ந்து மன்னன் மன்னிப்பு கோரவும் மனமிறங்கிய முனிவர் விஷ்ணுவினாலேயே ஆட்கொள்ளப்படுவா என ஆசி அளித்தார். இந்த சாபத்துக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கிறார். அவ்வண்ணமே கஜேந்திரன் என்னும் யானையாக மாறிய பாண்டிய மன்னன் பூர்வ ஜென்ம வாசனையாக தடாகங்களில் மலர்ந்திருக்கும் தாமரைகளை பறித்து தன் விஷ்ணு பூஜையை தொடர்ந்தான். இப்படியாக ஒரு நாள் பெரியதொரு தாமரை தடாகத்தை கண்டு மகாவிஷ்ணுவின் பூஜைக்கென தாமரை மலர்களை பறிக்க ஆவலோடு இறங்கியதுதான் க அந்த கஜேந்திர யானை. போய் ம சுவாமிக்கு வந்து மகாவிஷ்ணுக்கு நம்ம பூஜைக்கு தாமரை மலர்ல பறிக்கலாம் அப்படின்னு அந்த தடாகத்துல இறங்குறது அந்த கஜேந்திர யானை. அங்கே விதிவசத்தால் who who என்னும் கந்தர்வன் நீர்நிலையில் தவம் செய்து கொண்டிருந்த தேவலன் என்ற முனிவரது காலை முதலை போல் கவ்வி இழுத்தான். இதனால் திடுக்கிட்ட முனிவர் கந்தர்வனின் விஷமத்தனத்தை உணர்ந்து முதலையாக மாற சாபமளித்தார். அதுக்கப்புறம் அந்த கந்தர்வனுடைய வேண்டுதலுக்கு இறங்கி கஞ்ச கஜேந்திரனால் உனக்கு மோட்சம் கிட்டும் என வரமளித்திருந்தார். அவ்வண்ணமே கஜேந்திரன் உற்சாகமாக கந்தர்வன் முதலையாக வசித்துக் கொண்டிருந்த தடாகத்தில் இருந்த தாமரை மலர்களை பறிக்க முயலவும் முதலை அதன் காலை கவ் அந்த யானையோட கஜேந்திரனோட காலை கவ்வி பிடித்து தண்ணீருக்குள் இழுத்தது. யானை திடுக்கிட்டு பின் சுதாரித்து தன் பலம் கொண்ட மட்டும் போராடியது. இறுதியில் கஜேந்திரன் நம்மை காப்பாற்ற எம்பெருமாள் மட்டுமே, அதாவது தன்னை காப்பாற்றுறதுக்கு எம்பெருமானால் மட்டுமே இயலும் என உணர்ந்து முழு சரணாகதியுடன் ஆதி மூலமே என விண்ணதிர பிளறியது. சிறிதும் தாமதிக்காமல் மகாவிஷ்ணு கருடன் மீதேறி பறந்து வந்து தன் சக்கராயுதத்தை முதலையின் மேல் ஏவி முதலைக்கும் முக்தி அளித்ததுடன் தன் பக்தனான கஜேந்திரனுக்கும் மோட்சம் அளித்தார். இந்த நிகழ்வு, அதாவது இந்த கஜேந்திர மோட்சம் நமக்கு விளக்க வந்த பாடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீவாத்மாவாகிய நம்மை கஜேந்திரனுக்கும் லோக மாயையை முதலிக்கும் ஒப்பிடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். தம் பலத்தில் ஆணவம் கொண்டு போராடி சம்சார கடலில் சிக்கி உழலாமல் முழு சரணாகதியுடன் இறை தியானம் செய்தால் நமக்கு மோட்சம் எம்பெருமானது இன்னருள் கிட்டும் என்பதாகும். இதுதான் இதனுடைய உட்கருத்து தத்துவம். இப்படியாக உன் அடியாருக்கெல்லாம் நேரடியாக வந்து உன் விழிகளை இரு விழிகளையும் அருட்பார்வையாக காட்டி ஆட்கொண்டாய் அல்லவா? எங்களிடம் மட்டும் ஏன் கடைக்கண் பார்வை காண்பித்து வருகிறாய் என வினவுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். உன்னை அடைவதற்காகத்தானே நான் கடுமையாக விரதம் மேற்கொண்டுள்ளேன். வளையல்களின் எடையை கூட தாங்க இயலாத மென்மையான கரங்கள் கரங்களால் உனக்காக வண்டல் மணற் துகள்களை சலித்து வீடு கட்டி அழகுபடுத்தி கோலமிட்டுள்ளேன் உள்ளோம். வெண்மையான பேரலைகளை வெகுண்டு திரண்ட வீசினால் கூட அசையாமல் எந்த பாதிப்பும் இல்லாமல் பாம்பனையில் பள்ளி கொண்டுள்ள பரந்தாமா, சிறு காற்றின் வீச்சிற்கே தாங்காத எங்கள் மணல் வீட்டை நீ சிதைக்கலாமா என்று கேட்கிறாள் கோதை நாச்சியார். உன் மேலுள்ள அன்பினால் நாங்கள் செய்யும் சிறு பிழைகளை பொறுத்து எங்கள் சிற்றிலை கண்குளிர கண்டு ரசித்து அருள் புரிய வேண்டும் என இறைஞ்சுகிறாள் கோதை நாச்சியார். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது பாசுரத்துல இரண்டாம் திருமொழி நாச்சியார் திருமொழியில இரண்டாம் திருமொழியின் மூன்றாம் பாசுரத்துல வாழ்க்கை தத்துவத்தை மிக எளிமையாக நமக்கு விளக்க விளக்க வந்த ஆண்டாள் நாச்சியாருடைய ஆஹ் அவங்களுடைய பாடல் அவ்வளவு அருமையானது. அதாவது ஜீவாத்மாவாகிய நம்மை கஜேந்திரனுக்கும் லோகமாயியை முதலிக்கும் அழகாக ஒப்பிட்டு வாழ்க்கை தத்துவத்தை மிக எளிதா நமக்கு விளக்க வந்திருக்காங்க இந்த ஆண்டாள் நாச்சியார். மிக அருமையான பாடல் இது, வாழ்க்கை தத்துவத்தை அடங்கிய பாடல் இது. நாளை நான்காம் பாசுரத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.